Hello guys, welcome to JR foods. நம்ம மசாலா கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 6 கிலோ அளவில் சாம்பார் பொடி கேட்டிருந்தாங்க. அதை நம்ம வீட்டில் வச்சு வறுத்து எல்லாம் செஞ்சு இங்கே கொண்டு வந்தாச்சு ரைஸ் மில்லுக்கு. நம்ம ரைஸ் மில்லுக்கு இப்போ அதெல்லாம் நல்லா காஞ்சிருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்ருக்கோம். இப்போ மஞ்சள் எல்லாம் அம்மா போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து நல்லா காஞ்சிருக்கு, சூடாக இருக்குது. நம்ம இப்போ அடுத்து வந்து ஒரு தார்ப்பாயில் தட்டி நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கணும். ஆற வச்சோம்னா கொஞ்சம் நல்லா பொடி நல்லாயிருக்கும், நைஸாக இருக்கும். அது சீக்கிரத்தில் கெட்டு போகாது, ரொம்ப நாள் இருக்கும். நல்லா ஆறி இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்து நம்ம வந்து நேராக மிஷினில் போட்டு அடுத்து திரித்து அடுத்து பேக்கிங் தான். இப்போ வந்து நல்லா ஆறி இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா விரித்து காய போட்டாச்சுன்னா டக்குன்னு ஆறிடும். தார்ப்பாய் தட்டி அதான் காய போட்டு ஆற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு மிஷினில் போட்டாச்சு. மிஷினில் போட்டோம்னா அது ஒரு அடி தான். ஒரு அடி அடித்தாலே நைஸ் ஆயிரும். மேலே போட்டு கீழே பிடிச்சா போதும், பொடி நல்லா நைஸ் ஆயிரும். பொடியை திரிச்சிட்டு நல்லா ஆற போடணும். மொதல் நல்லா பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கணும்னா நல்லா நைஸாக வரும் பொடி. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா நைஸாக வந்துச்சுன்னா நல்லா நைஸாக வரும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கணும். எல்லாம் வத்தல் எல்லாம் இருக்கா இறங்க கொஞ்சம் கஷ்டப்படும், பொறுமையாக இறங்கும். இது யார் போடுறதுன்னு பார்த்தா அப்பா தான் போட்டுட்ருக்கு. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளினோம்னா நல்லா பொடி நைஸ் ஆயிரும். போட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு இதை நம்ம பொடி எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் தட்டி கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் நல்லா ஆற வச்சிட்டோம்னா பொடி நல்லாயிருக்கும். சீக்கிரம் ரொம்ப நாள் நல்லாயிருக்கும், சீக்கிரத்தில் கெட்டு போகாது. நல்லா இன்னும் அது இன்னும் முடியவே இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்கும். இதுவே எப்படியும் கால் மணி நேரங்கிட்ட ஓடும். இந்த இப்போ நல்லா தட்டி காய போட்டாச்சா, நல்லா ஆறணுன்னா அடுத்து பேக்கிங் தான். நேராக பேக் பண்ணி நல்லா பேக் பண்ணி அடுத்து இப்போ எல்லாருக்கும் கேட்டிருக்கு. இப்போ ஒரு 6 கிலோ ஆர்டர் வந்துருக்குன்னு குடிச்சு இந்த வாளியில் பிடிச்சாச்சு. இது அந்த ஆள் அவங்க கூட தான், அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவ்வளோதான். அது இதே போல் உங்களுக்கும் வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறந்த முறையில் செஞ்சு தருவோம். Thank you.